තෙරුවන් සරණයි. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் மான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம் மூன்று காலங்கள்: இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த மூன்று காலங்கள் என்பது மனதின் மாயை. இறந்த காலத்தை பற்றி நாங்கள் சிந்தித்தால் அது இந்த நொடிக்குள் ஒரு எண்ணம் மட்டும்தான். எதிர்காலத்தை பற்றி நாங்கள் சிந்தித்தால் இந்த நொடிக்கு ஒரு எண்ணம் மட்டும்தான். அப்போ இந்த நொடியில் நாங்கள் இந்த சத்தியத்தை கண்டால், அதாவது நாங்கள் யோசிக்கும் ஒவ்வொன்றும் எண்ணங்கள். அப்போ எண்ணங்கள் என்பது உண்மை கிடையாது. எண்ணங்கள் அனைத்தும் மனதின் மாயை. அப்போ எண்ணங்களில் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை நாங்கள் கண்டோம் என்றால், காண்போம் என்றால், மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொண்டு மனதின் மாயையிலிருந்து அவர் விடுதலை அடைவார். அப்போ இந்த நேரத்தில், இந்த நொடியில் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்வதற்கு இந்த நொடியில் வருகின்ற எண்ணத்தில் நாங்கள் சத்தியத்தை காண வேண்டும். எதிர்காலத்தை பற்றின ஒரு சிந்தனை, நான் பணக்காரனாகணும், நல்லா படிக்க, நல்ல ஒரு தொழிலுக்கு போகணும் அப்படின்ற எண்ணங்களில் நாங்கள் மூழ்கி இருக்கிறோம், எதிர்பார்ப்புகளோடு வாழ்கிறோம் என்பது இந்த நேரத்தில் ஒரு எண்ணங்கள் மட்டும்தான். அப்போ அந்த எண்ணங்களில் உண்மை இருக்கிறதா என்று நாங்கள் சத்தியத்தை கண்டோம் என்றால், சத்தியத்தை காண்போம் என்றால், அப்போது எண்ணங்களில் உண்மை இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அப்போது மனதின் மாயிலிருந்து எங்களுக்கு விடுதலை அடைய முடியும். இப்போ இறந்த காலத்தை பற்றின ஒரு சிந்தனை, நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், எனக்கு அவ்வளோ இருந்துச்சு, இவ்வளோ இருந்துச்சு, நான் சின்ன ஆளாக இருக்கும்போது எனக்கு அந்த அனுபவமெல்லாம் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி இறந்த காலத்தை பற்றின நாங்கள் எவ்வளவு தான் கற்பனைகளை இந்த நேரத்தில் யோசித்து அதை பேசினாலும் இந்த நொடிக்கு அது ஒரு எண்ணங்கள் மட்டும்தான். அப்போ எண்ணங்களில் உண்மை இல்லை என்பதை நாங்கள் இந்த நொடியில் சத்தியத்தை காண்போம் என்றால் இந்த நொடிக்குள் விழித்து கொள்வோம். ஒரு நொடிக்குள் விழித்து கொண்டவர் எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைவார். அப்போது மூன்று காலங்களிலிருந்தும் அவர் விடுதலை அடைவார். மூன்று காலங்களும் உண்மை அல்ல என்ற சத்தியத்தை புரிந்து கொள்வதற்கு நாங்கள் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு மனம் ஒன்று இருக்கலை, மனம் பிரபாஸ்வரமாக இருந்தது. பிறந்த பிஞ்சு குழந்தைக்கு மனதில் ஏதும் இருக்கலை, உலகம் ஒன்று இருக்கலை அந்த குழந்தைக்கு. உலகம் ஒன்று இல்லாத போது அப்போ குழந்தையும் அங்கே இருக்கலை. அப்போ குழந்தை உருவானது தான் இந்த சத்தமும் வர்ணமும் ஒன்றாக இணைந்த போது நடுவில் ஒரு சக்தி பிறந்தது. அந்த சக்தியானது தான் கரண்டை போல இந்த சக்தி என்பது வந்து கரண்ட்டை போல நெகட்டிவ் பாசிட்டிவ் என்ற இரண்டு சம்பந்தம் இல்லாத இரண்டு ஒன்றாக இணைந்தது தான் கரண்ட்டு. அந்த கரண்ட்டை போல தான் மனது. மனது என்பது வந்து ஒரு வேகம். ස්කන්ධානං පාතිභාවෝ ආයතනං පටිලාභෝ අයං උච්චති ජාති. இந்த உற்பத்தி நிலையங்கள் அனைத்தும் ஒன்றாக இணைந்ததை ஒரு சக்தி பிறக்கிறது. அந்த சக்தியானது தான் மனது. இந்த மனது என்பது வந்து ஒரு வேகம். இந்த வேகம் தான் இந்த பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த வேகத்தின் காரணமாகத்தான் நாங்கள் இருக்கிறது இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது என்ற இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு நினைத்து கொண்டு பிடித்து கொண்டிருக்கிறோம். அந்த பிடிப்பு தான் ஆத்ம துஷ்டி. அந்த ஆத்ம துஷ்டியில் தான் அப்போ நானும் இருக்கிறேன். அப்போ அந்த ஆத்ம துஷ்டியில் நானும் இருக்கிறேன். அப்போ அந்த சம்பந்தம் இல்லாத இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களும் ஒன்றாக இணைந்தது தான் மனது. பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு எதுவுமே இல்லை. அப்போ இந்த உற்பத்தி நிலையங்கள் அனைத்தும் ஒன்றாக இணைந்த போது கண்ணும் காதும், இங்கே மெயினாக சொல்கிறாரு, கண்ணும் காதும் இணைந்த போது வெளியில் அம்மா இருக்கிறார் என்று பிடித்து கொண்டது, பந்து இருக்கிறது என்று பிடித்து கொண்டது, பொம்மை இருக்கிறது என்றது குழந்தை பிடித்து கொண்டது. பொம்மை என்ற உலகம் உருவானது அப்போதான். அப்போது பொம்மை என்ற உலகம் உருவான போது கண்களுக்கு தெரிந்த வர்ணமும் காதுக்கு கேட்ட சத்தமும் இரண்டும் இணைந்த போது பொம்மை என்ற உலகம் உருவானது. அப்போ உலகத்தில் இந்த பொம்மை என்ற உலகத்தில் தான் அந்த குழந்தை பிறந்தது. அப்போ இதுதான் சலாயத்தன லோகோ லோகோ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இந்த ஐந்து உற்பத்தி நிலை ஆறு உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது தான் உலகம். கண்ணும் காதும் மூக்கும் நாக்கும் உடம்பும் மற்றும் மனது, இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்கள் ஒன்றாக இணைந்தது தான் மனது. மனதில் தான் பொம்மை உருவானது. பொம்மை இருப்பது மனதில், மனதில் இருப்பதை வெளியில் இருக்கிறது என்று சொன்னோம். அங்கே தான் பிறப்பு நடந்தது. அப்போ குழந்தை பிறந்தது வந்து தாயின் வயிற்றில் அல்ல, இந்த கண்களுக்கு தெரிந்தது காதுக்கு கேட்டது இரண்டும் வெளியில் இருக்கிறது என்ற இணைந்த போது, அது ரெண்டும் இணைந்த போது வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது. அந்த பிடிப்பு தான் பிறப்பு என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ பகவான் புத்தர் அவர்கள் கேட்கிறார்கள் பிக்ஷுக்களை பார்த்து, சக்குங் நிச்சங்வா அனிச்சங்வா? அனிச்சம் பந்தே என்று பகவான் புத்தரிடம் பிக்ஷுக்கள் பதில் கூறுகிறார்கள். கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறதா, நிச்சயமாக இருக்கிறதா என்று கேட்கிறார் பகவான் புத்தர் அவர்கள். இல்லை சுவாமி, அனித்தியம் என்று, நிச்சயமாக இல்லை, அனித்தியம் என்று சொல்கிறாங்க பிக்ஷுக்கள் எல்லாம். அப்போ அனித்தியம் என்றால் அதில் இன்பம் இருக்கிறதா கேட்கிறார். இல்லை சுவாமி, இன்பம் என்று அங்கே ஒன்று இல்லை. அப்போது அங்கே ஒரு ஆன்மா இருக்கிறதா? ஆன்மா என்று இங்கே ஒன்று கிடையாது சுவாமி என்று பிக்ஷுக்கள் கூறுகிறார்கள். இப்போ கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை என்றால் அங்கே ஒரு ஆன்மாவும் இல்லை, அங்கே ஏதுமே கிடையாது. இது அனைத்தும் ஒன்றாக இணைந்தது. இணைந்தது வெளியில் இருக்கிறதா? வெளியில் கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. மனதில் இருப்பதை வெளியில் இருக்கிறது என்று இன்றைக்கு உலகத்தில் வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் பிடித்து கொண்டு நினைத்து கொண்டு இந்த இருக்கிறது என்ற உலகத்தில் வாழ்கிறார்கள். இதுதான் சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டி. அந்த ஆத்ம துஷ்டியில் தான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இவர்களுக்கு பகவான் புத்தர் கூறுகிறார்கள் அனாத்ம தர்மத்தை. இந்த அனாத்ம தர்மத்தை கேட்பவருக்கு இதை புரிய வரும். இதை சுத்தம ஞானம் என்கிற கேட்பவருக்கு இதை புரிந்து கொள்ள முடிகிறது. கேட்பவர் அந்த சத்தியத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. புரிந்து கொள்வதற்கு இவர் நடைமுறைக்கு வந்து நடைமுறையில் இவர் கையாண்டு பிரத்யக்ஷம் அடைந்தால் அவர் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைவார். அப்போ அவருக்கு மூன்று காலங்கள் உண்மையாகாது. மூன்று காலங்கள் என்பது மனதின் மாயை என்ற சத்தியத்தை புரிந்து கொண்ட சத்தியவான் இவர்தான். அப்போ மூன்று காலங்கள் என்பது மனதின் மாயை, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்பது மனதின் மாயை. இவை அனைத்தும் கற்பனை. நாங்கள் இறந்த காலத்தை பற்றி என்னத்தை தான் பேசிக்கொண்டு இருந்தாலும் அது வெறும் கற்பனை மட்டுமே, அது வெறும் ஒரு எண்ணங்கள் மட்டுமே. எண்ணங்களில் உண்மை கிடையாது, சத்தியம் கிடையாது. அது வெறும் கற்பனை, கற்பனை பென்டசி வேர்ல்டு அதெல்லாம். அந்த கற்பனைகள் தான் இன்றைக்கு மிதந்து மிதந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் மனிதர். இறந்த எதிர்காலத்தை பற்றி நீங்கள் என்னதான் கற்பனையை வளர்த்து கொண்டு நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் என்று எதிர்பார்ப்புகளை வைத்து கனவோடு வாழ்ந்தாலும் நீங்கள் இருப்பது கற்பனையில். நீங்கள் இருப்பது கற்பனையில். உங்களுக்கு சத்தியம் என்னன்னு தெரியாது. சத்தியம் தெரியாத நீங்கள் கற்பனையில் மிதந்து மிதந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் இருப்பது மூடத்தனத்தில். மூடத்தனத்திலிருந்து மீள்வதற்கு தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்திய தர்மத்தை போதனை செய்தார்கள். சத்திய தர்மத்தை கேட்டு வழியாக வந்தவர்கள் மூடத்தனத்திலிருந்து விடுதலை அடைந்து ஸ்ராவக புத்த என்ற புத்த நிலையை அடைந்து இந்த அறிவியலுக்கு வந்தார்கள். அறியாமையில் இருந்த மனிதர்கள் அனைவரும் அறிவியலை கேட்டு அறிவியல் சத்திய தர்மத்தை கேட்டு அறிவியலுக்கு வந்தார்கள். அவர்களுக்கு மூன்று காலங்கள் உண்மை கிடையாது. பகவான் புத்தர் கூறிய அந்த அகாலிகோ என்ற சத்திய தர்மத்தை, காலங்கள் அற்ற ஒரு காலங்கள் எதுவும் உண்மை கிடையாது என்ற சத்திய தர்மத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அக்காலிகோ என்பது காலங்கள் என்று இங்கே ஒன்று கிடையாது. காலம் எல்லாமே இருப்பது லௌகிக பூமியில். லௌகிக பூமியில் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இருப்பது லௌகிக பூமியில். அது இல்லற வாழ்க்கையில் வாழும் இந்த சமுதாயத்தில் வாழும் மனிதர்கள் ஏற்படுத்தி கொண்டது. இது சமுதாயத்தில் வாழும் அனைத்தும் உண்மை கிடையாது. சமுதாயம் என்பது கற்பனை, உண்மை கிடையாது. அவர் சமுதாயத்திலிருந்து விடுதலை அடைந்த ஆரிய ஸ்ராவக் என்ற சுபாவத்தை அடைகிறவர் லோகோத்தர பூமிக்கு வருகிறார். அப்போ லோகோத்தர பூமிக்கு வருபவர் இந்த விதர்சனா தியானம் மூலம் விதர்சனா சமாதியின் நிர்வாணம் அடைகிறார். இவர்தான் விபசனா கணிக்க சமாதியில் நிர்வாணம் அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ விபசனா கணிக்க சமாதி என்பது வந்து சமத்த தியானத்தை மேற்கொள்பவரும் இந்த விதர்சனா தியானத்தை செய்தால்தான் அவருக்கு விபசனா கணிக்க சமாதியில் நிர்வாணம் அடைய முடியும் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறார்கள் சமத்த தியானத்தை மேற்கொண்டு பரவச நிலையில் மூழ்கி இருக்கிறாங்க. அப்போ இது வந்து லௌகிக்க சமாதி. அந்த லௌகிக சமாதியில் என்றைக்குமே அவர்களுக்கு நிர்வாணம் அடைய முடியாது. அவர்கள் இருப்பது மனதின் மாயையில் மூன்று காலங்கள் உண்மை என நம்பி வாழும் அவர்கள் இருப்பது மூடத்தனத்தில். அவர்களுக்கு துன்பத்திலிருந்து விடுதலை அடையும் வழி என்றைக்குமே கிடைக்காது. அவர்கள் இந்த அந்த சமத்த சமாதியிலிருந்து விதர்சனா தியானத்தை மேற்கொள்ள வேண்டும். மனம் உருவான விதம் பற்றி அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்வாரானால் அவர் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொண்டு அதை புரிந்து கொள்ள அவர் வழிக்கு வருவார். அந்த வழியில் வந்து அவர் பயணம் செய்ய இவர் ப்ராக்டிக்கலாக நடைமுறைக்கு வரணும். நடைமுறைக்கு வந்து இவர் ப்ராக்டிக்கலாக பழக்கப்படுத்தி அன்றாட வாழ்க்கையில் இதை கையானதை பிரத்யக்ஷம் அடையும் போது அவர் விபசனா கணிக சமாதியில் நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த சத்திய தர்மத்தை நீங்களும் கேட்கும் போது உங்களுக்கு இதை புரிய வரும். இந்த சத்திய தர்மம் என்பது அதிகாம்பீரம். இந்த அதிகாம்பீரமான சத்திய தர்மம் என்பது வந்து புப்பே அனுத்தேசு தம்மேசு என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அதாவது இது முன்பு யாரும் போதிக்க முடியாதது, இது யாராலும் கேட்டிருக்க முடியாதது. இன்றைக்கி இந்தியாவில் இருக்கிறார் சத்குரு இருக்கிறார், இன்னும் இன்னும் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாமே சொல்வது உண்மை கிடையாது. இவர்கள் சமத்த தியானத்தில் மூழ்கி இருக்கும் சமத்த தியானிகள் மட்டுமே. இவர்களுக்கு விபசனா கணிக்க சமாதி என்றால் என்னன்னு தெரியாது. அவர்கள் சமத்த சமாதியில் லௌகிக்க சமாதியில் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த சமாதி என்பது வந்து லௌகிக்க சமாதி என்பது வந்து எந்த நேரமும் எந்நேரமும் மாறக்கூடியது. எந்த நேரமும் அவர்களுக்கு துன்பத்தில் மூழ்கக்கூடியது. அதில் நிரந்தரம் கிடையாது. நிரந்தரமான இன்பம் அங்கே இல்லை, நிரந்தரமான ஆனந்தம் இல்லை, நிரந்தரமான மகிழ்ச்சி இல்லை. ஆனால் விதர்சனா தியானத்தை மேற்கொண்டு மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து, இந்த மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொண்டு அதில் நடைமுறைக்கு வந்து கையாண்டு இதை பிரத்யக்ஷம் அடையும் போது அவர் விபசனா கணிக்க சமாதியில் நிர்வாணம் அடைகிறார். அவர் இந்த மனதின் மாயைக்கு மீண்டும் அகப்பட மாட்டார். அது வந்து இந்த விபசனா கணிக்க சமாதி என்பது வந்து அது நிரந்தரமான மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் தரக்கூடியது. மீண்டும் அவருக்கு உலகம் உண்மையாகாது. அவர் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைபவர். ஆத்ம சமிக்கையிலிருந்து விடுதலை அடைந்து இந்த விபசனா கணிக்க சமாதியில் நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் உறுதியாக கூறுகிறார்கள். அப்போது இந்த சமத்த தியானத்தை மேற்கொள்கிற மெடிடேஷன் தெரபிகளை செய்து இதில் ஆனந்தத்தில் மூழ்கியிருக்கிற அனைவரும் லௌகிக தியானத்தில் தான் மூழ்கியிருக்கிறார்கள். அது உண்மையான மகிழ்ச்சி இல்லை, நிரந்தரமான இன்பம் அங்கே இல்லை. அது எந்த நேரமும் பந்தை தண்ணீருக்குள் அழுத்தி பிடித்து கொண்டிருப்பதை போல பிடித்து கொண்டிருப்பதனால அது உண்மையான மகிழ்ச்சியை தராது. அது ததங்க மற்றும் நிஷ்கம்மன பிரகான, அது சமுச்சேத பிரகானை ஆகாது. மனதிலிருந்து முற்று முழுதாக விடுதலை அடைந்த சுபாவம் அங்கே இல்லை. அந்த மனதிலிருந்து முற்று முழுதாக விடுதலை அடைந்த போது அவர் காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை புரிந்து கொண்டு சலாயத்தன லோகோ லோகோ சலாயத்தன நிரோதோ நிப்பானோ என்ற நிர்வாணம் அடைகிறார். 6 உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது தான் உலகம். அந்த 6 உற்பத்தி நிலையங்களிலும் உண்மை கிடையாது, உருவாக்கப்பட்டது எங்கேயும் கிடையாது. சத்தம் வர்ணமும் இணைந்தது தான் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருந்தோம். அப்போ சத்தமும் வர்ணமும் இணைந்தது மாமரம், வாழை மரம், தென்னை மரம், பலா மரம் இவை எங்கேயும் இருப்பது கிடையாது, மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை புரிந்து கொள்பவர் வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ அவர்தான் சத்திய ஞானம் அடைந்தவர். சத்திய ஞானம் அடைந்தவர் கிருத்திய ஞானத்துக்குள் மனதின் மீண்டும் வழியில் அவர் பயணம் செய்கிறார். அவர் இந்த உணர்வோடு விழித்து கொண்டு, இந்த நொடிக்குள் விழித்து கொண்டு 3 காலங்கள் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து கொண்டவர் இந்த நொடிக்குள் விழித்து கொள்கிறார். இந்த நொடிக்குள் விழித்து கொண்டவர் மீண்டும் அந்த 3 காலங்கள் அவருக்கு உண்மையாகாது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்பது வந்து மனதின் மாயை. அக்காலிக்கோ தர்ம, அக்காலிக்கோ என்ற தர்மத்தை புரிந்து கொள்பவர் இந்த 3 காலங்களிலிருந்தும் விடுதலை அடைந்து இந்த நொடிக்குள் விழித்து கொள்ளுகிறார். இந்த விழிப்புணர்வோடு அவருடைய பயணம் மேற்கொள்ளப்பட்டு மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைந்து ஆத்ம துஷ்டியிலிருந்து ஆத்ம சமிக்கையிலிருந்து விடுதலை அடைந்து விபசனா கணிக சமாதியில் அவர் நிர்வாணம் அடைகிறார். நிர்வாணம் அடைவது என்பது வந்து ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்திய தர்மத்தை புரிந்து கொண்டு பிரத்யக்ஷம் அடைந்த நிலையில் அவருக்கு எங்கேயும் எதுவும் அகப்படாது, எதுவும் எங்கேயும் கிடைக்காது. அப்போ இது எல்லாமே கிடைப்பது, பார்ப்பது, கேட்பது, உணர்வது எல்லாமே கண்களுக்கும் காதுக்கும் மூக்குக்கும் நாக்குக்கும் உடம்புக்கும் உணர்ந்ததை வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் இன்றைக்கி சொல்லிக் கொண்டிருந்தோம். அப்போ அந்த உற்பத்தி நிலையங்களுக்குள் உருவானதை வெளியில் இருக்கிறது இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். அது அனைத்தும் கற்பனை, மனதின் மாயை என்பதை புரிந்து கொண்டவர், சத்தியத்தை உணர்ந்தவர். அவருக்கு வேறு எங்கேயுமே எதுவுமே கிடைக்காது. அவர் கிடைக்காத நிலையில் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்திய தர்மத்தை புரிந்து பிரத்யட்சம் அடைகிறார். அவர் நிர்வாணம் அடைகிறார். அப்போ அவருக்கு ஏதும் உலகம் ஒன்று இல்லை, அவருக்கு பிறப்பு கிடையாது. உலகம் ஒன்று இருந்து அவர் பிறப்பார். உலகம் ஒன்று இல்லாத போது உலகம் என்பது மனதின் மாயை என்பதை புரிந்து கொண்ட போது உலகம் அவருக்கு கிடைக்காது. உலகம் ஒன்று இங்கே எங்கேயுமே அகப்படாது. உலகம் ஒன்று இல்லாத போது அவருக்கு பிறப்பு இல்லை. பிறப்பு இறப்பு என்ற பவ என்ற பயணத்திலிருந்து விடுதலை அடைகிறார். பவ நிரோத என்ற சத்திய தர்மத்தை புரிந்து கொண்டு பவ நிரோத என்ற வழியில் பயணம் செய்து விபசனா கணிக்க சமாதியில் இவர் நிர்வாணம் அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் உறுதியாக கூறுகிறார்கள். இப்போ இது வந்து அதிகாம்பிரம். இந்த சத்திய தர்மம் என்பது வந்து அதிகாம்பிரம். தம்மோ ஹவே ரக்கதி, தம்மச்சாரி ஹவே ரக்கதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். தர்மத்தை காப்பவர் தர்மத்தினூடாக காக்கப்படுவார் என்று. அப்போ தர்மத்தை காப்பவர் என்பவர் தர்ம ஏதுமில்லை ஒன்றும் இல்லை என்ற சத்திய தர்மத்தை புரிந்து பிரத்யக்ஷம் அடைந்த நிலையில் அவர் தர்மத்தை காக்கிறார். தர்மத்தை காப்பது என்பது வந்து அவர் அங்கே இல்லை. தர்மம் என்பது வந்து ஏதுமில்லை ஒன்றும் இல்லை. அப்போ அந்த நிலையை உணர்ந்து புரிந்து கொண்டவர் பிரத்யக்ஷம் அடைந்த நிலையில் அவரும் இங்கே இல்லை. அப்போ இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டியில் தான் நானும் இருந்தேன். ஏதம் மம ஏசோ அமஸ்மிங் ஏசோமே அத்தா, மாமரம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணத்தில் நான் இருந்தேன். எனது இருந்தது, என்னுடைய ஆன்மா இருந்தது. அப்போது மாமரம் என்பது வந்து சத்தமும் வர்ணமும் வாசனை சுவை குளிருஷ்ணம் இறுக்கமான பாரமான இந்த தன்மைகளால் உருவாக்கப்பட்டது என்ற சத்திய தர்மத்தை புரிந்து கொண்டவர் மாமரத்திலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ அவர் உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ அவருக்கு நேத்தம் மம நேசோ அமஸ்மிங் நேசோமி அத்தா என்ற நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மா என்று ஒன்று இங்கே இல்லை என்ற சத்திய தர்மத்தை புரிந்து உணர்ந்து இந்த விழிப்புணர்வுக்குள் அவர் விழித்து கொள்கிறார். அப்போ அவருக்கு உலகம் கிடையாது. சத்திய தர்மத்தோடு இணைந்த இவர் சத்திய தர்மத்தால் காக்கப்படுகிறார் இவர். அப்போ அவர் ஆடம்பரமான வாழ்க்கையை விட்டு எளிமையான வாழ்க்கைக்கு வருகிறார். அவர் ஆடம்பரத்தை தேடி போக மாட்டார். அது வேணும், இது வேணும், அது இல்லாமல் இயலாது, இது இல்லாமல் இயலாது, அதை பெற்றுக்கொள்ள, இதை அடைய, அதை தன் வசப்படுத்தி கொள்ள என்று போட்டி போடவும் பொறாமைப்படவும் பழி வாங்கவும் அப்படின்னு எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட போக மாட்டார். அவர் இருப்பது சாந்தமான இனிமையான சுவையில். அப்போ அந்த சாந்தமான இனிமையான சுவை இருப்பது வந்து இந்த எளிமையான தன்மையில் தான். இந்த எளிமைக்கு வருகிறார். அவருக்கு இருப்பது கிடைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறார். அவர் இருப்பதில் வாழ்வார். அப்போ இங்கே எதுக்கு எங்கேயும் போக வேண்டிய கிடையாது. இருக்கிற இடத்திலே இருந்து கொண்டு இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியும். இதை பிரத்யக்ஷம் அடைய முடியும். அந்த சத்திய தர்மத்தை நீங்களும் கேட்டு வழியாக நடைமுறைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்து புத்தரின் பிள்ளையாகுவீர்கள். அப்போது இந்த சத்திய தர்மத்தை நீங்களும் தொடர்ந்து கேளுங்க. இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். තෙරුවන් සරණයි.